இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக ஒரு 4 வகையான சிம்பிளாக பண்ணுற மாதிரியான பலகார ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து உப்பு சீடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சீடை பண்ணுறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்து எடுக்கணும். கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சீடை நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, இதையும் ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்துக்கலாம். மாவோட கலர் மாறாமல் மாவில் கொஞ்சம் சூடேறுற மாதிரி நம்ம நல்லா வறுத்துக்கலாம். 5 நிமிஷம் வறுத்துட்டு கலரும் மாறாமல் இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச அந்த உளுந்தம்பருப்பையும் கொஞ்சம் பவுடராக அரைச்சிட்டு ஒரு பவுலில் நம்ம ஆற வச்ச பச்சரிசி மாவு, அரைச்ச உளுந்தம்பருப்பு மாவு இதையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம உளுந்து அரைக்கும் போது 1 2 அரைப்படாமல் இருக்கும். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக எள், சீரகம், சீடைக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு தேங்காய் துருவல் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெண்ணெய் அல்லது நெய் இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கையால் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நான் எடுத்த 1 கப் அளவு மாவுக்கு 1 கப் அளவு தண்ணி எனக்கு கரெக்டாக இருந்தது. உங்களோட மாவை பொறுத்து தண்ணி அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ மாவை நம்ம நல்லா முறுக்கு பிழிகிற பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். மாவு வந்து ரொம்ப ஹார்டாகவும் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் மீடியமான பதத்தில் இருக்கிற மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு கையை வச்சு நம்ம அமுக்கும் போது நல்லா அமுங்குற அளவுக்கு நல்லா சாஃப்டாக மாவு இருக்கணும். இப்போ இதில் நம்மளுக்கு சீடை எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்தளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு கையால் இந்த மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பால்ஸாக உருட்டும் போது தான் சீடை வந்து நமக்கு நல்லா வெந்து வரும் உள்ள வரைக்கும். ரொம்ப பெருசாக உருட்டிட்டா வேகாது. வெடிப்பு இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சீடை பொரிச்சு எடுக்கும் போது அது வந்து கரெக்டாக வந்துடும், வெடிக்காமல் நம்மளுக்கு ரெடியாகி வந்துடும். நான் உருட்டும் போது நம்ம பிசைஞ்ச அந்த மாவு பதத்துக்கு வெடிப்பு இல்லாமல் நல்லா ரெடியாகி வந்தது. இந்த மாதிரி நல்லா வெடிப்பே இல்லாமல் உருட்டி வச்சதுக்கப்புறமா நல்லா கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து பொரிச்சு எடுக்காமல் ஒரு 10-15 மட்டும் சேர்த்துட்டு நல்லா ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சு நல்லா கரண்டியை வச்சு கலந்து விட்டு முழுமையாக உள்ளே வந்து வெந்து வர்ற அளவுக்கு நம்ம இதை வேக வச்சு எடுக்கணும். வெளியில் வந்து கிறிஸ்பி ஆயிரும் அதிக ஃப்ளேமில் வச்சுட்டா, உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். எண்ணெயோட சூடு கம்மியானால் கொஞ்சம் அதிக ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு நல்லா கரண்டியை வச்சு இந்த மாதிரி கலந்து விடும்போது முழுமையாக எல்லா பக்கமும் வெந்து வரும். உள்ளேயும் வெந்து நம்மளுக்கு வெளியில் ஒன்று போல் கலரில் ரெடியாகி வரும். நம்மளோட சூப்பரான ரொம்ப கிறிஸ்பியான சீடை உடனே ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த சீடை வந்து போடுறப்பவே நம்மளுக்கு தெரியும் அந்த அளவுக்கு இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு. சீடை ரொம்பவே நல்லா நமக்கு ரெடியாகி வந்திருக்கு. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த சிம்பிளான உப்பு சீடை ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது பலகாரமாக நம்ம மினி காரத்தட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த காரத்தட்டையுமே நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய பச்சரிசி மாவில் தான் செய்ய போகிறோம். 1.5 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு நல்லா வெறும் கடாயில் ஒரு 2 நிமிஷம் இதையும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி மாவோட கலர் மாறாமல் 2 நிமிஷம் மட்டும் நம்ம வறுத்தா போதும். இப்போ வறுத்துட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உளுந்தம்பருப்பு சேர்க்கும் போது நமக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் தட்டை, எண்ணெய் குடிக்கிறதுமே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போது நம்ம ஆற வச்ச அந்த உளுந்தம்பருப்பு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு உளுந்தும் அந்த பொட்டுக்கடலையும் நல்லா பவுடர் ஆகிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவோட நம்ம அரைச்சி வச்ச உளுந்து பொட்டுக்கடலை மாவையும் கொஞ்சம் சலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பை நம்ம சேர்த்துக்கலாம். தட்டைக்கு இந்த மாதிரி கடலைப்பருப்பு, தோல் நீக்கல நிலக்கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு 2-3 வெள்ளை பூண்டை வந்து இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம், ரொம்ப வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தட்டையோட காரம் எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாய்த்தூளும் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு வெண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது வீட்டில் ரெடி பண்ண வெண்ணெய். இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். இந்த தட்டைக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். மாவோட நம்ம சேர்த்த எல்லா பொருளும் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃபஸ்ட்டு கலந்ததுக்கப்புறமா நம்ம இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு மாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி நம்ம தண்ணி சேர்த்து மாவு பிசையும் போது தான் மாவோட பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இது வீட்டில் ரெடி பண்ணக்கூடிய பச்சரிசி மாவு தான், மிஷினில் அரைச்சது. நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய அரிசி மாவாக இருந்தால் அதுக்கு வேறு மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி பிசையணும். மாவு வந்து எப்போயுமே ஒரே தரமாக தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம பிசையும் போது மாவோட பதம் கரெக்டாக இருக்கும். இதுவுமே முறுக்கு பதத்தளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக ரெடி பண்ணிக்கணும். இப்போ தட்டை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாலித்தீன் கவரில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு தட்டை எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்தளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து பால் ஷேப்பில் உருட்டிட்டு நல்லா ஃப்ளாட்டான இந்த மாதிரி ஒரு டம்ளரோ இல்லை ஒரு பவுல் ஏதாவது எடுத்துகிட்டு நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணோன்னா போதும், தட்டை வந்து கரெக்டான ஷேப்புக்கு நமக்கு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ஒரு 4-5 இதை நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டா நம்மளுக்கு எண்ணெயில் போட்டு வைக்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தட்டை ரொம்ப மெல்லிசாவும் ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் ஒரு ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் மிதமான பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் மிதமான தீயில வச்சுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த தட்டையெல்லாம் ரெண்டு ரெண்டாக நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்டது ஃபஸ்ட்டு கீழே இருக்கும், அப்புறம் மேலே எலும்பி வரும். கொஞ்சம் அந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்குனதும் நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு நம்ம எடுத்தோன்னா ரொம்ப கிறிஸ்பியான சூப்பரான மினி காரத்தட்டை ரெடி ஆயிரும். நம்ம தட்டை பொரிச்சு எடுக்கும்போது உப்பெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபோக்கால் அங்கங்கே ஒரு ஹோல் போட்டு விட்டோம்னா தட்டை வந்து உப்பெல்லாம் இல்லாமல் ஒன்று போல் வெந்து வரும். மூணாவது ரெசிபியாக ஸ்வீட் ரெசிபி அவல் லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 கார ரெசிபி பார்த்தாச்சு, 2 ஸ்வீட் ரெசிபி நம்ம பார்க்கலாம்.
பேப்பர் அவல் ஒரு 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் திக்கான அவல் கூட கெட்டியான அவல் கூட எடுத்து இந்த லட்டு வந்து பிடிக்கலாம். நல்லா அவலை ஒரு 3 நிமிஷம் மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கையில் வந்து நம்ம எடுத்து பார்த்து இப்படி அமுக்குனா நொறுங்குற அளவுக்கு நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு செய்கிறப்ப தான் நம்மளுக்கு வச்சு சாப்பிட்றப்பவும் சரி ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி துருவின தேங்காயும், தேங்காயை துருவினதுக்கப்புறம் அதில் ஈரப்பதம் இருக்கும், அதெல்லாம் அதே மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். மிதமான தீயில வச்சுட்டு ஈரப்பதம் தேங்காயில் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச அந்த அவல் ஆறி இருக்கும், அதை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கூட ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காயோட வாசனை பிடிக்கும்னா நீங்கள் கூட ஒன்று கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அவலை பொடி பண்ணியாச்சு. 1.5 கப் அளவு அவலுக்கு 3/4 கப் அளவு வெல்லம் எடுத்து அதையும் அதேமாதிரி நல்லா பொடி பண்ணிக்கலாம். வெல்லத்தை வந்து நல்லா துருவிட்டு தான் நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக அரைப்படும். இப்போது லட்டுக்காக தேவையான அளவு நெய் சேர்த்துட்டு முந்திரியும் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு கொஞ்சம் பொன்னிறமாகிற வரைக்கும் முந்திரியையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வறுத்து எடுத்த தேங்காய் பூவோட நம்ம அரைச்சி எடுத்த அந்த அவல் பவுடரையும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கூடவே அதை மாதிரி பொடி பண்ணின வெல்லத்தையும் சேர்த்துட்டு மூணையும் நல்லா கையில் ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். வெல்லம், அவல், அதுக்கப்புறம் தேங்காய், இந்த மூணும் நல்லா மிக்ஸ் ஆகணும். கையில் மிக்ஸ் பண்ணாலும் 1 2 வந்து மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். அதனால் இதை மூணையும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஒரு பல்ஸ் விட்டு நல்லா மூணு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அந்த வெல்லத்தில் உள்ள ஈரப்பதம் நம்ம அவல் பொடியோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு லட்டு பிடிக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம வறுத்து எடுத்த அந்த நெய் முந்திரியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சூடாக நெய் இருக்கிறதுனால கைவிடாமல் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவல் லட்டு வந்து நல்லா அழுத்தமாக இதை மாதிரி உருண்டை பிடிக்கணும். அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். கொஞ்சமாக நெய், சூடான நெய் சேர்த்துட்டு நம்ம கலந்து விடும் போதே உங்களுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போது ஒரு லட்டுக்கு ஒரு முந்திரிங்கிற மாதிரி நான் எடுத்து வச்சுட்டு அது மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு அது லட்டு வந்து நல்லாயிருக்கும். அவளோட லட்டில் நம்ம வந்து உருண்டை பிடிக்கிறப்போ கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிச்சாதான் உருண்டை வந்து கரெக்டான ஷேப்புக்கு வரும். இதை மாதிரி நம்ம மீதி இருக்கிற எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
நம்மளோட மூணாவது ஸ்வீட் ரெசிபி அவல் லட்டும் ரெடி ஆகிட்டு, நாலாவதாக நம்ம ரொம்ப சிம்பிளான ஒரு பலகாரம் தான் பண்ண போகிறோம். இந்த எந்த பலகாரம் பண்ணலைன்னா கூட கிருஷ்ண ஜெயந்திக்கு ரொம்ப சிம்பிளான இந்த பலகாரம் நம்ம செய்யலாம். இந்த பலகாரம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு நல்லா அவலை எடுத்துட்டு மிதமான தீயில வச்சு வெறும் கடாயில் இதையும் நல்லா மொறுமொறுப்பாகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். இந்த மாதிரி வறுத்துட்டு எடுத்து பார்க்கலாம். அவல் வந்து கொஞ்சம் கையில் நொறுங்குற அளவுக்கு கொஞ்சம் வறுபடணும். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறமா இதை அப்படியே வந்து ஆற வச்சுட்டு கொஞ்சம் பவுலில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அமுங்கினதும் ஒரு பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறமா இது கூடவே வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துட்டு தேவையான அளவு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நாட்டு சக்கரை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக நல்லா துருவின வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வாசனைக்காக ஏலக்காய் வேணால் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மற்ற பலகார ரெசிபி நம்மளால் கிருஷ்ண ஜெயந்திக்கு பண்ண முடியலைன்னா கூட ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய இந்த லாஸ்ட்டாக உள்ள ஸ்வீட் ரெசிபியை நம்ம செஞ்சு வைக்கலாம். அவ்வளோதான். நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மாவும் அவலை வச்சு ஒரு சூப்பரான 4 விதமாக ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய Krishna Jayanthi special recipe ready ஆகிட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.